தோழர்கள் அவர்களுக்கும் வணக்கம். மே ஐந்து கார்ல் மார்க்ஸ் பிறந்த நாள். தொடர்ந்து வந்து மார்க்ஸுடைய சிலைக்குழு தொடர்ந்து ஆறு ஆண்டுகளாக தொடர்ந்து இந்த படத்திருவிழா நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில சிலைக்குழுவில் ஒரு அங்கமாக இருப்பதில் எங்களுக்கு மகிழ்ச்சி. தொடர்ந்து வந்து மார்க்ஸை வந்து நம்ம அடையாளப்படுத்துறோன்ற மாதிரி தோழர்கள் பேசியிருக்காங்க. மார்க்ஸை ஒரு அடையாளமாக இல்லாமல் ஒரு குறியீடாக நம்ம வந்து எடுத்துக்கணுன்றதுதான் என்னோட கருத்து. அடையாளம் என்பது வேறு, குறியீடு என்பது வேறு. இப்போ ஒரு வழிகாட்டுதல் என்றால் ஒரு வழி போனோம் அப்படின்னா ஒரு ஏரோ மார்க் இருக்கும். அந்த மார்க்கை வந்து நம்ம தொடர்ந்து போகணும் தான் அதுக்கான வழியை போய் நம்ம வந்து சென்றடைவோம். அந்த அடிப்படையில வந்து அவரை அடையாளமாக இல்லாமல் ஒரு குறியீடாக நாம வந்து அவரை எடுத்துக்கணுன்றது. தத்துவங்கள் எல்லாமே வந்து நடைமுறையிலும் யதார்த்தத்திலும் தான் பிறக்குதுன்றது நான் நம்புறேன்.
ஸ்டில் மட்டும் எடுங்க.
இப்ப அந்த அடிப்படையில மார்க்ஸ் சொன்ன தத்துவங்களை வந்து நாம் எப்பொழுது நடைமுறையும் யதார்த்தமாகவும் மாற்றும் போதுதான் அவர் கண்ட சிந்தனை, அவர் கண்ட கனவுகள் வந்து நடைமுறைப்படுத்தப்படும். யதார்த்தத்துல வந்து அது முடிவாக இருக்கும். ரொம்ப நேரம் எடுத்துக்கோங்க. குறிப்பா சொல்லலாம் அப்படின்னா, மூலதனத்தை மூலதன குவியலை எதிர்த்து எந்த சமூகம் போராடவில்லையோ அந்த சமூகம் அடிமை சமூகமாக தான் நீடிக்கும். அது அடுத்த வர தலைமுறையும் அடிமை சமூகமாக தான் நீடிக்கும். அப்ப மூலதன குவியலை குவியலின் தலையில் வந்து வசந்தத்தின் இடி முழக்கமாக நம்ம மீண்டும் வந்து இடியாக வந்து முழங்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஆனா இன்னைக்கு யதார்த்தமும் நடைமுறையும் என்னவா இருக்குன்னா, தேர்தல் முடிவுகளுக்காகவும் அதுக்காக நம்ம காத்துக்கிட்டு இருக்கோம். அதுக்கான கால காத்திருக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து இன்னைக்கு இல்ல, நடைமுறையில இல்ல. அப்ப வீதியில இறங்கி போராட வேண்டிய சூழல் இன்னைக்கு வந்து இருந்திருக்கு. அப்ப மூலதன மூலதன குவியல் வந்து எங்க சேருது, இந்தியாவில எங்க சேருதுன்றது எல்லாருக்கும் தெரியும். அதானி அம்பானி போன்ற முதலாளிகளிடம் அவர்களை கட்டி காப்பது இந்த அரசியல் கட்சிகள் தான் இன்னைக்கு வந்து இருக்கு. அப்ப அரசியல் தேர்தல் முடிவுகளுக்காகவும் அவர்களுக்கு ஆதரவு தெரிவிப்பது மூலமாகவும் இங்க வந்து ஒரு விடிவெள்ளியோ ஒரு தொழிலாளர் வர்க்கத்தின் விடிவெள்ளியை நம்ம வந்து இங்க கண்டிப்பா படைச்சிட முடியாது. அது யதார்த்தமும் கிடையாது. அந்த அடிப்படையில அதுக்காக காத்திருக்க முடியாது. அப்போ ஒரு மூலதன குவியலின் ஒரு அது தடை மீது ஒரு இடி முழக்கமா, வசந்தத்தின் இடி முழக்கமா இழக்க வேண்டிய சூழல் இன்னைக்கு வந்து நடைமுறை இருக்கு. அந்த அடிப்படையில இன்னைக்கு சிலை குழுவின் சார்பாக மார்க்ஸை வந்து நம்ம ஒரு குறியீடாக எடுத்துட்டு தொடர்ந்து முன்னேறி போவோம். நன்றி, வணக்கம்.